நன்றி, வணக்கம். கீழமணக்குடியிலேருந்து முத்துக்குமரன். என்னுடைய ஆலோசனை சரக்கடிக்கும் நண்பர்களுக்கு இந்த முத்தோட ஆலோசனை. சரக்கு அடிக்க போகிறது தப்பு கிடையாது. ஆனால் சரக்கு உங்களை அடிக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். சரக்கு நம்மளை அடிக்குமா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது. சரக்கு அடிச்சிடும். என்னன்னா, நாலு நண்பர்கள் சரக்கு அடிக்க போனாங்க ஒரு பாருக்கு. அந்த பாரில் சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு நண்பருக்கு சரக்கு ஓவர் ஆயிடுச்சு. அவன் என்ன செஞ்சான், டேபிளை தட்டி இங்கே நம்மளை யார் என்ன பண்ண முடியும் அப்படின்னா. இன்னொரு நண்பன் அவன் கண்டிச்சான், அப்படிலாம் பேசாதடா அப்படின்னு. உடனே இவன் சொல்கிறான், அவனை இட்டு வரான்னு சொன்ன கேட்டியா, அவன் பயப்படுவான்டா, இங்கே நம்மளை என்னடா பண்ண முடியும்னா. இப்படி இருந்தால் சரியாக வராதுன்னு ஒருத்தன் அதுலேருந்து எஸ்கேப் ஆகிட்டான், இங்கே நம்ம இருக்கக்கூடாதுன்ட்டு. மீதி ரெண்டு பேரும் அவனை கான்ஃபரன்ஸ் பண்ணி அவனை வெளில அழைச்சிட்டு வரதுக்கு படாத பாடுபட்டாங்க. அப்படி அழைச்சிட்டு வரும்போது இதுலேயே ஒருத்தருக்கு ஒருத்தன் சண்டை ஆயிடுச்சு. அதனால அந்த நட்பு பிரிஞ்சு மறுநாள் கொண்டு போய் அவனை வீட்டை விட்டுட்டு அதுலேருந்து அவனை துண்டிக்கப்பட்டான். இப்படி அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, சரக்கு அதிகமாயிடுச்சு. அப்போ சரக்கு அடிக்க ஆரம்பிச்சு, சரக்கை இவன் அடித்தான், அது அவனை அடிச்சிருச்சு. இப்படி இதெல்லாம் இருக்கக்கூடாது. நட்புனா ஒரு நல்லவங்களுடைய ஆலோசனையோடு இருக்கணும். அதுக்கு இன்னொரு நண்பர்கள், இரண்டு நண்பர்கள் வந்து ஒருத்தர் பாண்டிச்சேரி, ஒருத்தர் புவனகிரி. இந்த இந்த நண்பர் வந்து புவனகிரிலேருந்து அவரை பார்க்கறதுக்கு பாண்டிச்சேரிக்கு போவார். போகும்போது இவருக்குள்ள ஒரு மனசுக்குள்ள சந்தோஷமான ஆசை, பாண்டி போனால் நம்ம நண்பன் கூட சேர்ந்து சரக்கு சாப்பிட்லான்ட்டு. ஆனால் அந்த பாண்டியில் இருக்கிற நண்பர் பேர் ராமு, அவர் நல்ல நண்பர், அவர் சரக்கு சாப்பிட மாட்டார். அவர் என்ன செஞ்சார், இந்த குமரனுக்கு உனக்கு எவ்வளோ செலவு தேவை அப்படின்னு பணம் கொடுத்து நீ போய் சரக்கு சாப்பிட்டு வா, நான் வெளில வெயிட் பண்ணுறேன்னு வெளில வெயிட் பண்ணுவார். இப்படியா இருபது இருபத்தஞ்சி வருஷம் அவங்க நட்பு போயிட்டு இருந்தது. இருபது வயசுல ஆரம்பித்த நட்பு நாற்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் நண்பராக இருந்தாங்க. நாற்பத்தி அஞ்சாவது பிறந்த நாள் வந்துச்சு இந்த குமரனுக்கு. அப்போது ராம என்ன செஞ்சார், நீங்கள் வந்து இந்த பிறந்த நாள்லேருந்து சரக்கோ மதுவோ அடிக்காமல் இருந்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். என்னை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த பாண்டியில் இருந்தும் நான் இதை வந்து தொட்டதே கிடையாது. ஆனால் நீங்கள் வரும்போதெல்லாம் உங்களுக்கு சரி நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்ல வரல, பட் இருந்தாலும் அது நீங்கள் உங்கள் மன சந்தோஷத்தோடய வாழ்ந்தீங்க. இந்த இருபத்தஞ்சி வருஷம் உங்களுக்காக வாழ்ந்தீங்க, இனிமேல் கொஞ்சம் குடும்பத்துக்காக வாழுங்களேன்னு சொன்னார். அதுலேருந்து அந்த குமரனை சரக்கு அடிக்கிறதை விட்டார். நட்பு இப்படி இருக்கணும். எப்படி இருக்கணும்? நல்ல நட்பாக இருக்கணும். அதுக்கு நல்லவங்களை கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ், இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, சரக்கு அடிக்கிறதை விடணும்னு நினைக்கிற நண்பர்கள், நம்ம இதுலேருந்து வெளில வர முடியலையே அப்படிங்கிற நண்பர்கள் வந்து, சனி போனால் துணை போகும் அப்படின்னு ஒரு பழமொழி. சனிக்கிழமையில நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது வளரும். அதனால் சனிக்கிழமை சரக்கு அடிக்கிறதை நிறுத்திடுங்க. ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் சரக்கு அடிக்கிறதை நிறுத்தும் போது உங்களுக்கு உங்களுக்கு தானாகவே அது வந்து அந்த சனி போனால் துணை போகுங்கிற நல்ல பழக்கம் கண்டினியூட்டி ஆகும். அந்த கண்டினியூட்டி உங்களை ஒரு நாளைக்கு சனிக்கிழமை குடிக்காமல் இருந்தோம், அப்போ இன்றைக்கி ஒரு நாள் குடிக்காமல் இருக்க முடியும், நம்மளால முடியும், நம்மளால முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வளரும். நன்றி, வணக்கம். ஃபாலோ.